ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சைனாவில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை பற்றி நிறையா யூடியூபர்ஸ் பேசியிருக்காங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க யூடியூபர்ஸில் ஆரம்பித்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்க யூடியூபர்ஸ் வரையும் அதை பேசியிருக்காங்க. அது தமிழில் மட்டும் இல்லை, வெவ்வேறு மொழிகள்லையும் நிறையா பேசியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் அது பேசுகிற அளவு கொஞ்சம் சுவாரஸ்யமான கதை தான். அது சுவாரஸ்யமாக இருக்கும், நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கும், இன்னும் நல்லாவும் இருக்கும். அது வந்து நம்ம அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியலை. ஆனால் இது கற்பனை கதை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏதாவது நாட்டுப்புற கதைகள், இந்த அந்த கதை இந்த கதைன்னு சொல்கிற மாதிரி இது ஒரு கற்பனை கதையாக தான் இருக்கணுங்கிறது என்னோடய அபிப்பிராயம். ஆனால் இது வந்து உண்மை கதைன்னு சில ஆள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை கதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு கற்பனை கதையாக தான் இருக்கும். சம்பவம் என்ன அப்படின்னா, சரி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து நான் அப்படியே நான் இப்போ உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். சொல்லி முடிச்சுட்டு இதிலேருந்து என்னோடய கற்பனை குதிரையை தட்டி விட்டு ஒரு என்னோடய கற்பனையில் ஒரு கதை தோணுச்சு. அதை இதை மையமாக வச்சு இதை கருவாக வச்சு இதை சிதைக்காமல் நான் கொஞ்சம் லாஜிக் மீறாமல் ஒரு கதையை நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கதையை வந்து நான் இதுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா இந்த கதையை மட்டும் நீங்கள் நிறையா இடத்துல கேட்டிருக்கலாம், கேட்காமலும் இருக்கலாம், படிச்சிருக்கலாம், படிக்காமலும் இருக்கலாம். ஆனால் படித்தவங்களுக்கு இதில் அதான் இவ்வளோ பேர்கிட்ட நம்ம இருந்து கேட்டோம், இவன் என்ன புதுசாக சொல்ல போகிறான் அப்படின்னு தோணும். படிக்காதவங்களுக்கு இது புதுசாக தான் இருக்கும். படித்தவங்களுக்கு தோணையில் இதிலே நம்ம என்னத்தை வித்தியாசப்படுத்தி காட்டுறதுங்கிறதுக்காக நான் அதிலேருந்து ஒரு கதையை நான் ரெடி பண்ணேன். அது அந்த கதையை இதை மையமாக வச்சு. சரி, முதல்ல இந்த கதைக்கு நம்ம போவோம். சைனாவில் ஒரு சிட்டியிலேருந்து இன்னொரு பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போகிறதுக்கு கடைசி பஸ். அது கடைசி பஸ்ஸுன்னா ஒரு 12 மணிக்கு மேலே கிளம்புற பஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி அதுக்கப்புறம் பஸ்ஸே இல்லை. அடுத்த நாள் காலையில் தான் அடுத்த பஸ்ஸு. அந்த பஸ்ஸு என்னென்னா, உங்களுக்கு இந்த சைனாவிலேருந்து கிளம்பி அந்த அந்த சைனாவில் ஒரு சின்ன சிட்டிலேயோ டவுன்லேருந்தோ கிளம்பி அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு இடையில வந்து ரொம்ப ஒரு அடர்ந்த காடு, மலைப்பகுதி, ஒரு அமானுஷ்யமான இடங்களை தாண்டி போகணும். அது வழக்கமாக அந்த பக்கம் பஸ்ஸு ஓட்டிகிட்டு போகிற டிரைவர் கண்டக்டருக்கே அது கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த பக்கம் போகிறதுக்குன்னா பார்த்துக்கங்க, கொஞ்சம் பயமான ஒரு இதில் போகணும். அது அப்படி போகையில் இங்கேருந்து பஸ்ஸு கிளம்புது. கிளம்பையில் பஸ்ஸு ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. கிளம்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிடுச்சு. போனோடனே கொஞ்சம் பேசஞ்சர்ஸ் இறங்கிடுறாங்க. திருப்பி 2 பேர் ஏறாங்க, இறங்கிடுறாங்க, 2 பேர் ஏறாங்க. அப்படிங்கிற அந்த காட்டுப்பகுதிக்கு முன்னாடி குறிப்பிட்ட தூரத்துக்கு போகையில் ஒரு 4 பேர் ஏறுறாங்க. ஒரு வயசான அம்மா, அவங்க கூட ஒரு பையன், அது கூட இன்னொரு ஒரு புதுசாக கல்யாணம் ஆன தம்பதி, இவங்க 4 பேர் ஏறுறாங்க. அப்படியே போய்கிட்டே இருக்கையில் அந்த காட்டுப்பகுதியில் போயிட்டு இருக்கையில் ஒரு இடத்துல 3 பேர் கை காட்டி நிப்பாட்டி ஏறுறாங்க பஸ்ஸில். ஏறினவுடனே அவங்க நேராக போய் கடைசி சீட்டில் போய் உட்காந்துட்டாங்க அந்த 3 பேரும். அதை பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமையான ஒரு உடைகளை அணிஞ்சிக்கிட்டு அந்த 3 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் பயங்கரமான தோற்றத்தோடு ஏறி இருக்காங்க. சரி, கடைசி பஸ்ஸு பாவம், இதை விட்டால் அவங்களுக்கு வேறு எங்கிட்டு போகிறது, நம்ம ஏற்றிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றிட்டு போயிருக்காங்க.
போகையில் அந்த வயசான அம்மா, பக்கத்தில் ஒரு பையன், அவங்க ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த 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 பின்னாடி கடைசி சீட்டில் உட்காந்துருக்க அந்த 3 பேரையும் அந்த அம்மா தான் அடிக்கடி, வயசான அம்மா தான் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. பார்க்க பார்க்க அதோடைய மூஞ்சி மாறிக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிற இன்னும் ஒரு ஸ்டாப் வரையில் அந்த அந்த தம்பதி இங்கே புதுசாக கல்யாணம் தம்பதிங்க 2 பேரும் இறங்கிட்டாங்க. வண்டி அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்குது. மூவ் ஆகிட்டே இருக்கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போகையில் அந்த அந்த அம்மா பார்த்து பார்த்துட்டு பயந்து டக்குன்னு ஒரு இடத்துல வண்டியை நிறுத்த சொல்லி கத்திருச்சு. கத்தினவுடனே டிரைவரும் கண்டக்டரும் வண்டியை நிறுத்தி என்னம்மா என்ன செய்யுது, இதில் வந்து லேடி கண்டக்டர் வந்து லேடி, என்ன செய்யுது அப்படிங்கிறதுல வந்து இல்லை இந்த பையன் வந்து என்கிட்ட பரிசை திருடிட்டான், என் காசை எடுத்துட்டான், இவன்கிட்ட இருந்து அந்த காசை நான் அதை வாங்கணும் அப்படிங்கிறதுல இல்லை அவன் என்னம்மா சொல்கிறான், இல்லை இல்லை நான் எடுக்கவே இல்லை, நான் திருடவே கிடையாது, இந்த அம்மா பொய் சொல்லுது அப்படின்னு. இல்லை இல்லை அவன் தான் திருடிட்டான், பக்கத்தில் எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன் இருந்தால் நிப்பாட்டுங்க, நான் போயிட்டு அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத. இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இங்கே பக்கத்தில் இல்லைம்மா, கொஞ்சம் தூரம் போகணும் அப்படிங்கிறத. பரவாயில்ல நீங்கள் பஸ்ஸை நிப்பாட்டுங்க, நான் எங்கள் 2 பேரும் இறக்கி விட்டுருங்க, நான் இவன்கிட்ட இந்த பர்ஸுக்கு நான் பஞ்சாயத்து பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன், இனிமேல் காலையில் தானே பஸ்ஸு, அடுத்த பஸ்லேயே நான் வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இப்போ எனக்கு பர்ஸு தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு ஸ்டாப்பில் நிப்பாட்டி உங்கள் 2 பேரையும் இறக்கி விட்டு வண்டி மூவ் ஆகுது. அப்போ அந்த வயசான அம்மாட்ட போய்ட்டு அந்த பையன் சொல்கிறான், ஏன் தேவையில்லாமல் எதுக்குங்க என்னை போய்ட்டு வம்பிழுத்தியா, நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து எதையுமே எடுக்கலை, என்னை வேணால் செக் பண்ணிக்கோங்க, நான் எதுக்கு உங்கள் பணத்தை திருட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லையில், தம்பி நான் அதுக்காக உன்னை நிப்பாட்டலை, நான் இப்போ உன்னை இறக்கி விட்டதே உன் உயிரை காப்பாற்றுறதுக்கு தான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வண்டியில் பின்னாடி கடைசியாக ஏறின 3 பேர் பின்னாடி உட்காந்தாங்களா இல்லையா, அவங்க வந்து மனுஷங்களே கிடையாது, அவங்க பேய் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த வயசான அம்மா. இது என்னம்மா புதுசாக சொல்கிறேன்னா, இல்லை நிஜமாக தான் அந்த ஆள் வந்து கொஞ்சம் மோசமாக இருக்காங்க, அதை பார்க்கையில கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இது வந்து உங்கள் மனுஷன் கிடையாது, உங்கள் பேய் தான் அப்படின்னு சொல்லியோன்னே பக்கத்தில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. மிட் நைட்டில் போலீஸ் ஸ்டேஷன் யாருமே இல்லை, ஒரே ஒரு ஆள் இருந்திருக்காரு. அவரை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த கடைசியாக ஒரு பஸ்ஸு போகுது இல்லை, அந்த பஸ்ஸில் பேய் தான் பின்னாடி உட்காந்துட்டு போகுது, இந்த டிரைவரையும் கண்டக்டரையும் காப்பாற்றுங்க, நம்ம இங்கே சொல்ல முடியலை, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா அவங்க எல்லாம் சிரிச்சிருக்கான். அந்த போலீஸில் இருந்த ஒரு ஆள் சிரிச்சிருக்காரு. அட என்னம்மா நீ இந்த காலத்தில் வந்து பேய்ங்கிற பிசாசுங்கிற அப்படின்னா ஒன்றும் கிடையாதுமா, பஸ் எப்போதும் போகிற பஸ்ஸு தாம்மா, வழக்கமாக ரூட்டில் தாம்மா அது போகுதுங்கிற. இல்லை இல்லை அதுதான் அப்படின்னு சொன்னால் இவங்க எதுவும் கேட்கவே இல்லை. உங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே உட்காந்துருந்துட்டு காலையில் கிளம்பி போயிட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனவங்களோட கொஞ்சம் நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்து எல்லா டிவிலையும் ஃப்ளாஷ் ஆகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிட்டிலேருந்து போன அந்த கடைசி பஸ்ஸு இன்னும் அவங்க போய் சேர கிராமத்துக்கு போகலை, இடையில எங்கேயோ மிஸ்ஸு பஸ்ஸு மிஸ்ஸிங்கு அப்படிங்கிறதுல அவங்க எல்லாமே அதிர்ச்சி, எல்லாம் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. அப்படி அப்படியே நியூஸுக்குள்ளே ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்காக போயிட்டு இந்த பஸ்ஸை பற்றி தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கங்கையில் இந்த அம்மா வயசானம்மா போய் சொல்லிச்சாலே அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகையில் தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அட இந்த அம்மா நேற்றானே இதை வந்து சொன்னிச்சு, நம்மகிட்ட ராத்திரி சொன்னிச்சு, நம்ம கூட சிரித்து அலட்சியமாக இருந்தோமே, இதுதானே சம்பவம்னு அந்த அம்மாவை தேடி போயில அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிற மாதிரி அந்த பஸ்ஸில் இவன் இத்தனை பேர் ஏறினாங்க, இத்தனை பேர் இறங்குனாங்க, நாங்கள் கடைசியாக ஏழையில் எங்களுக்கு பின்னாடி ஒரு 3 பேர் உட்காந்துருந்தாங்க, அந்த 3 பேருமே பேய், அவங்க மனுஷங்களே கிடையாது, பார்க்கையில அப்படி தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கையில் இந்த நியூஸ் அப்படியே ஃப்ளாஷ் ஆகுது. அங்கே எங்கே பல வீசி தேடுறாங்க அந்த பஸ்ஸு, எங்கடா அந்த பஸ்ஸு போச்சு போச்சுன்னு. எங்கேயுமே அது பஸ் இல்லை. சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஆய்வு பண்ணால் கூட எதுலேயுமே அந்த பஸ்ஸு சிக்காமல் போயிருக்கு. சிக்காமல் போயிருக்குன்னா கடைசியில் போயிட்டு ஒரு அடுத்த நாள் எல்லாம் தேடி முடிச்சோன்னா அடுத்த நாள் வந்து ஒரு ஏரியிலேருந்து அந்த பஸ்ஸை தூக்கியிருக்காங்க. ஏரியிலேருந்து அந்த பஸ்ஸை தூக்கியிருக்காங்க. தூக்கி இருந்ததோட அந்த பஸ்ஸில் இருக்க பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டர் இறந்து போயிட்டாங்க. பின்ன அப்புறம் அந்த இந்த அம்மா வயசான அம்மா பேயின்னு சொன்னிச்சு பாருங்கள். அந்த 3 பேர், அந்த 3 பேர் பாடியை பார்த்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பாடி வந்து நேற்று தண்ணிக்குள்ளே விழுந்து நேற்று இறந்த மாதிரி தெரியலை, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இறந்த பாடி மாதிரி தெரியுது. போஸ்ட்மார்ட்டத்துக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க, அங்கேயும் இதே தான் சொல்லியிருக்காங்க. இவங்க 2 பேர் தான் அவங்க நேற்று இறந்துருக்காங்க. இந்த 3 பாடியும் வந்து இப்போ இறந்தது கிடையாது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இறந்தது. அதுதான் எங்களுக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொல்லிட்டு அது கடைசி வரையும் அது என்ன ஆச்சு அது எதுன்னு தெரியலை. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த கதையை வந்து சொல்லுவாங்க. இது சைனாவில் நடந்தது. அந்த பஸ் நம்பர் வந்து 375 375. நீங்கள் 375ன்னு யூடியூப்பில் பஸ் நம்பர் 375 பஸ் நம்பர் 375 எப்படி வேணாலும் போட்டு நீங்கள் யூடியூப்பில் தேடினீங்கன்னா இது சம்மந்தப்பட்ட கதை நிறையா வரும். உங்களுக்கு நிறையா யூடியூபர்ஸ் இதை சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இப்போ சிம்பிளாக உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக சொன்னேன். இது ரெண்டாவது என்னென்னு கேட்டால், இது சம்மந்தமாக எனக்கு ஒரு கதை தோணுச்சு. அந்த கதையை வந்து நான் இப்போ இதை அப்படியே மையமாக வச்சு ஒரு கதை எனக்கு தோணுச்சு. நான் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து கல்யாண வயசில் இருக்க பொண்ணு வெளியில் ஒரு சிட்டிக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு அந்த கடைசி பஸ்ஸில் எப்போதுமே அந்த கடைசி பஸ்ஸில் தான் வரும். வந்து வீட்டுக்கு போகும். எப்போ அதே மாதிரி பண்ணையிலையும் வந்து ஒரு சேஃப்டி பர்பஸுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த பஸ்ஸில் இருக்க பேசஞ்சர் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து அவன் அண்ணனுக்கு அனுப்பும். இது மாதிரி உங்களை பேர் இருக்காங்கன்னு. இது ஒரு வகையில் நல்ல விஷயந்தான் அது. அது மாதிரி பண்ணையில் வந்து ஒரு நாள் ஃபோட்டோ மட்டும் வந்துச்சு, ஆள் வீட்டுக்கு வரல. என்னடா இவ்வளோ நேரமாச்சு ஆள் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு போய் வலை வீசி தேடினா எங்கேயுமே இல்லை. பஸ்ஸில் போயிட்டு டிரைவர் கண்டக்டர்கிட்ட போய் கேட்டால், இல்லையா அந்த மாதிரி ஒரு ஆள் இங்கே அந்த பஸ்ஸில் ஏறவே இல்லையே அப்படின்னு 2 பேரும் சொல்லிட்டாங்க. அவங்க சொல்கிறது பொய்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் வாட்ஸ்அப்பில் கடைசியாக நான் ட்ராவல் பண்ணேன், இந்த பஸ்ஸில் தான் வந்துக்கிருக்கேன், இத்தனை பேரோட அந்த பஸ் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து அது ஏற்கனவே அனுப்பிடுச்சே. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறது பொய்யும் தெரியுது, ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அங்கே எங்கே தேடையில் ஒரு புதரில் போயிட்டு ரொம்ப ஒரு காட்டுக்குள்ளே ஒரு புதரில் வந்து அந்த பொண்ணு ஒரு மோசமான நிலமையில இறந்து கிடக்குது. அதாவது பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இறந்து கிடக்குது. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த பஸ்ஸில் வந்தவங்களே யாரோ ஒரு என்னமோ பண்ணிட்டாங்க கடைசியாக வந்த ஆளுகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி அவங்க பாடி எடுத்து போயிட்டு அவங்க முறைப்படி எல்லாம் காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த பஸ்ஸில் வந்து இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, இந்த டிரைவர் கண்டக்டர் நம்மகிட்ட சொல்லலையே, இந்த 3 எக்ஸ்ட்ரா இன்னும் 2-3 பேர் அதில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, இவங்க தான் ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்கள தேடுறாங்க. அவங்கள வந்து தேடையில் கடைசியில் கண்டுபிடிச்சிடறாங்க. ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு அவங்களும் ரெகுலராக அந்த கடைசி பஸ்ஸில் வர்ற ஆள் தான். போய் கேட்டால் அந்த மாதிரி இந்த பிள்ளை ஃபோட்டோவை போய் காட்டி கேட்டால், இல்லை இல்லை எங்களுக்கு இதுக்கெல்லாம் தெரியாது, அன்றைக்கி நாங்கள் வரவே இல்லை அப்படின்ட்டாங்க. டிரைவர் கண்டக்டர் சொன்ன பொய் மாதிரி இவங்களும் பொய் சொல்கிறாங்கங்கிற ஒரு புரியுது. சரி இவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் காத்திருந்து ஒரு நாள் இந்த 3 பேரும் பஸ்ஸில் ஏறதுக்காக வெயிட் பண்ணையில் பின்னாடி போயிட்டு அவங்க 3 பேரையும் தூக்கி கொண்டு போயிட்டு அந்த அந்த பஸ்ஸுக்கு உள்ளே விழுந்துச்சு, அதில் ஏறி அதுக்குள்ளே போயிட்டு கல்லை கட்டி உள்ளே இறக்கி ஆளை சாகரிச்சிடுறாங்க. சாகரிச்சுட்டு ஒரு கொஞ்ச நாள் அடுத்து டிரைவரையும் கண்டக்டரையும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கையில் டிரைவரும் கண்டக்டர் ஒரு நாள் வரையில் உங்கள் கடைசி பஸ்ஸில் ஏறுறாங்க. அந்த அவரும் அந்த அந்த அம்மாவும் அந்த அண்ணனும் ஏறி ஏறி போய் அந்த டிரைவர் கண்டக்டரை வந்து ஒரு துப்பாக்கி முனையிலையோ கத்தி முனையிலையோ கடத்தி போய் பஸ்ஸை கொண்டு போய் ஏரியில் தள்ளிடுறாங்க. ஏரியில் தள்ளி விட்டு அவங்களும் இறந்து போயிட்டாங்க, டிரைவரும் கண்டக்டரும் இறந்து போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதோட திரும்ப இந்த 3 பேர் 3 பாடியையும் அந்த கல்லை கட்டியை உள்ளே இறக்கியிருந்தாங்கல்ல, அந்த பாடியை எடுத்து அந்த பஸ்ஸுக்குள்ளே சேர்த்து உள்ளே வச்சுப்புட்டு, ஆனால் அது நல்ல குளிர்காலங்கிறனால அவங்களுக்கு வந்து பாடி டீகம்போஸ் ஆகலை, அப்படியே கிடந்துச்சு. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இவங்க வந்து சேர்ந்து இங்கே வந்துட்டாங்க. அதுதான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து ஏற்கனவே இறந்து போன மாதிரி காட்டியிருந்து உங்கள் 2 பேர் மட்டும்தான் புதுசாக இறந்துருக்காங்கிறத காட்டினது காரணம் அதுதான். அதுக்கப்புறம் தான் அந்த வயசான அம்மா போயிட்டு ட்ராமாலாம் பண்ணுது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எஸ்கேப் ஆகணுங்கிறக்கா அவங்களே வாலண்டியராக போயிட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இந்த பஸ்ஸை வந்து 3 பேர் இருந்தாங்க, அவங்க காலையில் அவங்க பேய் மாதிரி இருக்காங்க, டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஏதோ ஆக போகுது போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இவங்க தப்பிச்சுக்கிறதுக்காக இப்படி ஒரு கதையை அவங்க சொல்லிட்டு இவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த உண்மை வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த பையனுக்கும் மட்டும்தான் தெரியும் இது எப்படி செத்து போனா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், படம் கதை நல்லா இருக்கா? சும்மா நம்ம கற்பனை குதிரையை தட்டி விட்டோம், கற்பனைக்கு எல்லை இல்லைங்கிறனால ஏதோ தோணுச்சு. அந்த கதையை கேட்கையில எனக்கு இப்படி ஒரு கதை தோணுச்சு, இதை இப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் சொன்னேன். கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்போம், ஒரே மாதிரி யோசிக்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் நான் அந்த கதையை மையமாக வச்சு நான் இப்படி ஒரு கதை சொன்னேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இது மாதிரி எனக்கு ஊக்கப்படுத்தினீங்கன்னா அடுத்தடுத்து வேறு வேறு கதைகளை கேட்டு என்னுடைய கற்பனையை கலந்து நான் சொல்லுவேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Rahim Gazzali. நன்றி.